தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். புதிய ஏற்பாடு ஊழியர் ஐக்கியம் என்ற தலைப்பில் இன்றைய தின சிறு தியானம் என்னவென்றால், எபிரேயரில் 5ஆம் அதிகாரத்தில் 4ஆம் வசனம் ஆரோனுடைய ஊழியத்தை பற்றியும் இயேசு கிறிஸ்துடைய ஊழியத்தை பற்றியும் இணைத்து உதாரணமாக காட்டி சொல்கிற விதத்தை நான் உங்களுக்கு விளக்க போகிறேன். இன்றைக்கி பெரும்பாலான ஊழியர்கள் சொல்கிற ஒரு காரியம் என்னவென்றால், ஆரோனை போல அழைக்கப்பட்டால் ஒழிய எவனும் ஊழியத்துக்கு வர முடியாது, அதனால் நாங்கள்லாம் ஆரோனை போல் அழைக்கப்பட்டோம், அது அழைப்பு முக்கியம்னு மூத்த போதர்கள் முதற்கொண்டு இளைய போதர்கள் முதற்கொண்டு இன்றைக்கி சொல்லிட்டு தெரிஞ்சதை இது வரைக்கும் சொன்னதெல்லாம் உங்களுக்கும் தெரியும், நீங்களும் கேட்டிருப்பீங்க. இந்த வசன அடிப்படையில் உள்ள புரிதல் என்னவென்றால், பழைய ஏற்பாட்டு ஊழியம் ஆரோனுடைய முறைமையின் ஊழியம், புதிய ஏற்பாட்டு ஊழியம் மெல்கிசேதேக்கின் முறைமையின் ஊழியம் என்று பிரித்த விதத்தை ஏவனிங்க. மேலும் ஆரோனை போல தேவனால் அழைக்கப்பட்டால் ஒழிய ஒருவனும் இந்த கனமான ஊழியத்துக்கு தானாக ஏற்படுகிறது இல்லை. இந்த கனமான ஊழியம் என்பது புதிய ஏற்பாட்டு ஊழியம்தான். ஆரோன் ஊழியம் பழைய ஏற்பாட்டு ஊழியம். பழைய ஏற்பாட்டு ஊழியத்தில் அவன் தானாக வராமல் தேவனால் அவன் அழைக்கப்பட்டான். எப்படின்னா, மோசே சொல்கிறான், நான் திக்குவாயம் மந்தனாவு, எவனையாவது நீங்கள் அனுப்புங்க, ஊழியத்துக்கு எல்லாம் தகுதி இல்லைன்னு சொல்லி அவன் யாத்திராகமம் 3ஆம் அதிகாரத்தில் கர்த்தர் பேசும்போது மறுக்கிறான். ஆண்டவருக்கே கோபம் வர்ற அளவில் அவன் பேசுகிறான். அப்போ கர்த்தர் சொல்கிறாரு, உன் சகோதரன் நல்லா பேசுகிறவன் தானே, அவன் உனக்கு தீர்க்கதரிசியாக இருப்பான், நீ அவனுக்கு வாயாரு அப்படின்னு சொல்லி யாத்திராகமம் 7ஆம் அதிகாரத்தில் ஆரோனுக்கு சொல்கிறார். அவன் உனக்கு தேவனாக இருப்பான், நீ அவனுக்கு தீர்க்கதரிசியாயிரு, பார்வோனுக்கு உன்னை தேவனாக்கினேன்று சொல்கிற அளவில் மோசேயை வச்சு இந்த ஊழியத்தை ஆரம்பிக்கிறதுக்கு ஆரோன் அவங்க அண்ணனை கூப்பிட்டு தம்பிக்கு கீழ்ப்படிஞ்சு ஊழியம் செய்யக்கூடிய அளவில் ஆரோனை கர்த்தரை அழைச்சார். அதுபோல் அதே மாதிரி இல்லை, அதுபோல். ஏன்னா அவங்க யூதர்கள் மோசேயை பிடிச்சி தொங்குறான், ஆரோனை பிடிச்சி தொங்குறான், பழைய ஏற்பாட்டையே தொங்குறதுனால அதை விளக்க வேண்டியதாக இருக்குது. நீங்களும் அதே மாதிரி ஆனதுனால இதை உங்களுக்கு விளக்க வேண்டியது கதியில் இப்போ நான் இருக்கேன். அதுபோல் அதுதான் இல்லை, அது மாதிரி இந்த பாருங்க, அந்தப்படியே 5ஆம் வசனம், அந்தப்படியே கிறிஸ்துவும் பிரதான ஆசாரியராகிறதுக்கு தம்மை தாமே உயர்த்தவில்லை. அவன் எப்படி உயர்த்தலையோ தானாக வரலையோ தேவனால் அழைக்கப்பட்டானோ அவனுக்கு ஆதரவா, அதுபோல் இயேசு கிறிஸ்து தானாக வரல, தானாக ஏற்படுத்தலை, எல்லாரும் போல் நம்மளும் ஒன்று ஏற்படுத்துவோம்லான்னு சொல்லி இயேசு வந்து இங்கே ஏற்படுத்தலை. அப்போ சில சொல்கிறாங்க விளக்கம், அந்த மாதிரி இல்லை புதிய ஏற்பாடு ஊழியம் எப்படி இங்கே போட்டிருக்கு, நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உம்மை ஜெனிப்பித்தேன் என்று அவரோடு சொன்னவரே அவரை உயர்த்தினார். பிதாவாகி தேவனை பற்றி சொல்லியிருக்குல்ல, உங்களுக்கெல்லாம் தெரியும். நீங்கள் சின்ன கோடு போட்டால் ரோடு போட்டுருவீங்க, ஆனாலும் இன்னும் போடாமல் இருக்கிறது தான் வருத்தமாக இருக்குது. தூங்குற மாதிரி நடிக்கிறீங்களா இல்லை உண்மையிலே தூங்குறீங்களான்னு தெரியல. அதனால் அந்தப்படி அந்த மாதிரியே இயேசுவும் வந்து ஊழியத்துக்கு அவராக வரல, தேவனாலே தெரிந்து கொள்ளப்பட்டார், தேவனாலே அனுப்பப்பட்டார், தேவனாலே அவர் பூமியில் வந்து ஊழியத்தை ஸ்தாபிக்க சொன்னவர். இங்கே போட்டிருக்கு 6ஆம் வசனத்தில், அப்படியே வேறொரு இடத்திலையும் நீர் மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி என்றென்றைக்கும் ஆசாரியராக இருக்கிறீர் என்று சொல்லியிருக்கிறார். இயேசு ஆசாரியர்னா பழைய ஏற்பாட்டு ஊழியத்துக்கு பொருந்தாதுல்ல. ஏன்னா பழைய ஏற்பாட்டில் 12 கோத்திரத்தில் லேவி கோத்திரம் மட்டும்தான் ஆசாரியர்கள் வரணும், பணிவிடை செய்யணும், ஊழியம் செய்யணும். அதான் கட்டளை முறை. இயேசு ஒரு லேவியரே இல்லையே, அவர் யூதர் இல்லை. இதை பற்றி மோசேயே ஒன்றும் ஊழியத்தை பற்றி சொல்லலைன்னே போட்டிருக்கு. இதில் பாருங்கள், 7ஆம் அதிகாரத்தில் அதையே சொல்கிறேன் பாருங்கள். எபிரேயர் 7ஆம் அதிகாரத்தில் இவைகள் எவரை குறித்து சொல்லியிருக்கிறதோ 13ஆம் வசனம், அவர் வேறொரு கோத்திரத்துக்குள்ளானவராய் இருக்கிறாரே, அந்த கோத்திரத்தில் ஒருவனாகிலும் பலிபிடித்து ஊழியம் செய்ததில்லையே. நம்முடைய கர்த்தர் யூதா கோத்திரத்தில் தோன்றினார் என்பது பிரசித்தமாக இருக்கிறது. அந்த கோத்திரத்தாரை குறித்து மோசே ஆசாரியத்தை பற்றி ஒன்றும் சொல்லவில்லையே இருக்கு. ஏன்னா தெரிஞ்ச அவனுக்கு அந்த வெளிப்பாடே இல்லைல்ல. மோசேக்கு முழு வெளிப்பாடு கிடையாது. மறைவானது தேவனுக்கே உரியது, வெளியாக்கப்பட்டதான்னா அந்த நியாயப்பிரமாணம் நமக்கு நம்ம சந்ததிக்குன்னு சொல்லி உபாகமம் 29:29 சொல்லி செத்தானே தவிர அந்த மறைவானதுன்னு ஒன்று இருக்குல்ல, அது அவனுக்கு வெளிப்பாடு இல்லை. அதாங்க போட்டுக்காங்க, தெரியல அவனுக்கு, சொல்லலை. அதனால் இயேசு மெல்கிசேதேக்கின் அடிப்படையில் புதிதும் ஜீவனமான ஒரு மார்க்கத்தை ஏற்படுத்தி தேவனாலே புதிய ஏற்பாடு ஊழியத்துக்கு ஆசாரியரானார். இந்த ரகசியங்களை புரிஞ்சுக்குங்க.
ஆகவே தேவ பிள்ளைகளே, இந்த 10ஆம் வசனம் பாருங்கள், எபிரேயர் 5:10. மெல்கிசேதேக்கின் முறைமையின்படியான பிரதான ஆசாரியர் என்று தேவனாலே நாமம் தரிப்பிக்கப்பட்டார். பழைய ஏற்பாட்டிலேயே தீர்க்க தரிசனம் போட்டிருக்கு. 110ஆம் சங்கீதம் 4ஆம் வசனத்தில் தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு முந்தி மெல்கிசேதேக்கை பற்றி ஆதியாகமம் 14ஆம் அதிகாரத்தில் இருக்குது. அதை பற்றிலாம் சொல்கிறதுக்கு உங்களுக்கு அந்த அளவில் அறிவு விளங்குறதுக்கு அறிவு பத்தாது. நீங்கள் கேள்வியில் மந்தமாக இருக்கீங்க, குழந்தைகளை போல் இருக்கீங்க, விளக்குறது ரொம்ப கஷ்டம்னு அன்னைக்கு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி நீங்கள் இத்தனை வருஷமாகி விளங்குறதுனால நல்லா இருக்கிறதுனால உங்களுக்கு விளங்கும். நான் சொல்கிறேன், அடுத்து சொல்கிறேன். மெல்கிசேதேக்கு ஊழியம் என்பது பழைய ஏற்பாட்டு ஊழியம் அல்ல. பழைய ஏற்பாட்டில் மெல்கிசேதேக்குக்கு ஆபிரகாம் எல்லாவற்றுக்கும் ஆசீர்வாதம் தசமபாகம் கொடுத்தான். அந்த மெல்கிசேதேக்கு ஆபிரகாமையே ஆசீர்வதிச்சான் இருக்கு. அப்போ எப்படிப்பட்டவன் அவன்? ஆபிரகாமை ஆசீர்வதிக்கிறவன் பெரியவன், ஆசீர்வதிக்கப்பட்ட ஆபிரகாம் சிறியவன். அதான் நான் ஆபிரகாமிலும் முன்னாடியே நான் இருந்தவன் இயேசு சொன்னார்ல, அந்த அர்த்தம்தான். ஆகவே அந்த மெல்கிசேதேக்கு என்பது இயேசுவுக்கு அடையாளம், புதிய ஏற்பாட்டு ஊழியத்துக்கு அது அடையாளம். எபிரேயர் 7ஆம் அதிகாரத்தில் போட்டிருக்கு, அதுக்கு அடையாளம்னே போட்டிருக்கு. அதை வாசிக்கிறேன் பாருங்கள். எபிரேயர் 7ஆம் அதிகாரத்தில் இந்த மெல்கிசேதேக்கு சாலோமின் ராஜாவும் உன்னதமான தேவனுடைய ஆசாரியனாக இருந்தான். ராஜாக்களை முறியெடுத்து வந்த ஆபிரகாமுக்கு இவன் எதிர்கொண்டு போய் அவனை ஆசீர்வதித்தான். இவனுக்கு ஆபிரகாம் எல்லாவற்றிலும் தசமபாகம் கொடுத்தான். இவனுடைய முதல் பேராகிய மெல்கிசேதேக்கு என்பதற்கு நீதியின் ராஜா என்றும், பின்பு சாலோமின் ராஜா என்பதற்கு சமாதானத்தின் ராஜா என்றும் அர்த்தமாம். இவன் தகப்பனும் தாயும் வம்ச வரலாறு இல்லாதவன். இவன் நாட்களின் துவக்கமும் ஜீவனத்தின் முடிவும் உடையவனாய் இராமல் தேவனுடைய குமாரனுக்கு ஒப்பானவனாய் என்றென்றைக்கும் ஆசாரியனாக நிலைச்சிருக்கான். அவன் இவன்டு இவனை சொல்கிறதுனால இவன் உண்மையிலேயே இயேசுவா அல்ல, இயேசுவாக வரல, ஆவியானவரும் இல்லை. இவன் ஒரு உன்னதமான தேவ ஊழியக்காரன்னு அதில் போட்டிருக்கு. அந்த காலத்துல எல்லாம் நியாயப்பிரமாணம் கிடையாது, 10 கட்டளைகள் கிடையாது, லேவி ஊழியம் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. அந்த நேரத்தில் உன்னதமான தேவனுக்கு அவன் ஆசாரிய ஊழியக்காரனா ஆசாரியாக இருந்தான் இருக்கு. அவன் வம்ச வரலாறு சொல்லப்படாதனால, வம்ச வரலாறு இருக்குது, சொல்லப்படாதனால, தெரியாததுனால, இப்போ எத்தனையோ பேருக்கு அம்மா அப்பா இல்லாமையா பிறப்பான்? ஆனால் அம்மா அப்பா தெரியாமல் அனாதியாக போய் ஒரு நாட்டில் போய் செத்தான்னா அம்மா வரலாறு தெரியாது, அப்பா வரலாறு தெரியாது, ஊர் வரலாறு தெரியாது இல்லையா? அந்த மாதிரி. ஆனால் இருக்குது, தெரியல. அது மாதிரி இந்த மெல்கிசேதேக்கு தகப்பன் தாய் வரலாறுலாம் இருக்குது. ஆனால் வெளிப்படுத்தலை, சொல்லலை. ஏன் சொல்லலைன்னா இயேசுவுக்கு அதை அடையாளமாக சொல்கிறதுக்காக தான் ஆவியானவர் அதை மறைச்சி வச்சுருக்காரு. இயேசுவுக்கு யார் அப்பா, யார் தகப்பன்? மாம்சத்தின்படி தகப்பன் இயேசுவுக்கு பூமியில் இருக்கா? மாம்சத்தின்படி தாய் மரியாதை சொல்ல முடியுமா? என் தாயார் யார், என் சகோதரி யாருன்னு சீசர் பக்கம் கையை நீட்டுறார். பிதாவின் சித்தன்படி செய்கிறவனா என் தாயின் சகோதரன் சொல்லி சொன்னார். அதனால தான் கானாவூர் கல்யாணத்தில் கூட யோவான் 2ஆம் அதிகாரத்தில் சிறியேன்னு சொன்னார். தாயேன்னு அம்மான்னு சொல்லலை. சிறியே எனக்கும் உனக்கும் என்ன? வேதம் அவருடைய தாயார்னு சொல்லியிருக்கே தவிர அவர் சொல்லலை. ஏன்னா அவர் முன்னாடியே இருந்தவர்ல. அவர் என்ன யாருக்கு தாய்? அவர் தாய் உலகத்தில் தாய் தகப்பன வம்சாரே இல்லை. அவர் தேவனாலே வந்ததுனாலே, தேவனாலே இந்த உலகத்தில் அனுப்பப்பட்டதுனாலே தேவகுமாரன் என்று அவரை வேதம் சொல்லியிருக்கு. அதான் இன்று நான் உன்னை ஜெனிப்பித்தேன், நீ என்னுடைய குமாரன். இன்று நான் உன்னை ஜெனிப்பித்தேன்னா படைத்தேன், உருவாக்கினேன், நான் பெற்றெடுத்தேன், முதல் பேரானவர், முதல் பலன் நீங்கள் தான், அந்த அர்த்தம்தான். ஆகவே இயேசு தேவகுமாரன் என்று தெளிவாக தெரியுது. அவர் மனசுகுமாரனாக வர்றதுக்கு, பூமியில் பாவத்தை போக்கி ரட்சிக்கிறதுக்கு ஒரு சரீரம் தேவைப்பட்டது. அதனால தான் மரியாதை ஸ்திரியின் வித்து உன் தலையை நசிக்கும்னு சொல்லி ஆதியாகமம் 3:15 இருக்கு இல்லையா, அது நிறைவேறதுக்காக மரியாளிடத்தில் தேவதூதன் அனுப்பப்பட்டான். அது முன்னாடியே சொல்லியிருக்கு. நீங்கள் எபிரேயர் 10ஆம் அதிகாரம் பார்த்தீங்கன்னா, 10ஆம் அதிகாரம் பார்த்தீங்கன்னா, 10ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். ஆகையால் அவர் உலகத்தில் பிரவேசிக்கும் போது பலியும் காணிக்கையும் நீர் விரும்பவில்லை, ஒரு சரீரத்தை எனக்கு ஆயத்தம் பண்ணினீர்னு குமாரனாகிய இயேசு தேவனிடத்தில் சொன்னதாக இருக்கு. ஒரு சரீரத்தை மட்டும் எனக்கு ரெடி பண்ணுங்க, ஆயத்தம் பண்ணுங்க. ஏன்னா சரீரம் இருந்தால் தானே பலியிட முடியும். நானே என்னையே பலியிட முடிறதுக்கு சரீரம் தேவை. அப்போ ஒரு சிறிய இடத்துல பிறந்தவர்னு சொல்லும்போது ஒரு பொம்பளை அதுக்கு தேவை.
அவர் நினச்சா அப்படியே ஜெகஜோதியாக இறங்க முடியும். அவருக்கு அந்த வல்லமை இருக்குது. அது இயற்கைக்கு மாறானது. அது வந்து அது சரியாக இருக்காது. அது முறை இல்லை. அதனால் நம்மை போல எல்லா விதத்துலேயும் அவர் மனுஷனானார், சோதிக்கப்பட்டார், எல்லாமே அவருக்கு தெரியும். அதனால தான் மாம்சம் அவருக்கு தேவை, ஒரு உடம்பு தேவை, ஒரு சரீரம் தேவை. ஆகவே சர்வாங்க தகன பலிகளும் பாவ நிவாரண பலிகளும் உமக்கு அவசியம் அல்ல, உமக்கு பிரியமானது அல்ல என்றீர். எபிரேயர் 10:6. பழைய ஏற்பாட்டில் சர்வாங்க தகன பலிகள், பாவ நிவாரண பலிகள், அடேங்கப்பா, ரத்தம் இல்லாமல் ஒன்றும் செய்ய முடியாது. ரத்தம் சிந்தம் இல்லாமல் பாவ மன்னிப்பே கிடையாது. பனிப்பு முட்டு எல்லாம் ரத்தத்தை தெளிக்கணும். ரத்த வாடை தான் அங்கே அடிக்கும். இரத்த காவு. இந்த மட்டன் கடைகள்லாம் போனீங்கன்னா கசாப்பு கடையில் இரத்த வாடை தான் அடிக்கும். அது மாதிரி ஆசாரிப்பு கூடாரமே ரத்த காட்டேரிகளாக தான் திரிஞ்சாங்க. அதை ஆண்டவரே விரும்பலை. அப்போ ஏன் செஞ்சாங்கன்னா, அவன் அகராதிக்கு திமிரு இருக்குது, அதையாவது ஒரு அடையாளமாக சொல்லி புரிய வைக்கிறதுக்கு தான். ஆனால் புரியல. 7ஆம் வசனம், அப்பொழுது எபிரேயர் 10:7, அப்பொழுது நான் தேவனே உம்முடைய சித்தத்தின்படி செய்ய இதோ வருகிறேன், இதோ வருகிறேன், புத்தக சுருளில் என்னை குறித்து எழுதியிருக்கிறது என்று சொன்னேன் என்றார். குமாரன் சொல்கிறார், தேவனே உம்முடைய சித்தத்தின்படி செய்ய இதோ வர்றேன், ஒரு சரீரம் மட்டும் ரெடி பண்ணுங்க. உம்முடைய சித்தம்னா நொறுக்க சித்தம் தான் அவர் சித்தம். ஏசாயா 53:10 இருக்குது. கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமானார்னு இருக்கு இல்லையா? நொறுக்கோ நொறுக்கும் நொறுக்குறது தான். அப்போ தான் பாவ மன்னிப்பு பூமியில் உண்டாகும். அவர் தழும்புகளால் குணமாக முடியும். அவர் ஆத்மாவால் ஜனங்க ரட்சிக்கப்பட முடியும். அநேகரை பரலோகத்தை கொண்டு போக முடியும். தேவ திட்டம் அது. அதான் நான் அதை செய்யத்தான் வர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். கவனிங்க, 8, எபிரேயர் 10:8, நியாயப்பிரமாணத்தின்படி செலுத்தப்பட்டு வருகிற பலிகளை குறித்து மேற் சொல்லியபடி பலியும் காணிக்கையும் சர்வாங்க தகன பலிகளும் பாவ நிவாரண பலிகளும் நீர் விரும்பவில்லை, ஆகையால் உமக்கு பிரியமானது அல்ல என்று, அவைகள் உமக்கு பிரியமானது அல்ல என்று நீ சொன்ன பின்பு தேவனே உம்முடைய சித்தத்தின்படி செய்ய இதோ வருகிறேன் என்று சொன்னவர் இரண்டாவதை நிலைநிறுத்த முதலாவது நீக்கி போடுகிறார். அந்த இரண்டாவது தான் புதிய ஏற்பாடு, அந்த மெல்கிசேதேக்கின் ஊழியம். முதலாவது கொடுக்கப்பட்டது புதிய ஏற்பாடு, பழைய ஏற்பாடு.
இயேசு கிறிஸ்து ரெண்டாவது புதிய ஏற்பாடு வருதில்ல, ரெண்டாவது, அதுக்கு முன்னாடி முதலாவது கொடுக்கப்பட்டது பழைய ஏற்பாடு தான். அந்த ரெண்டாவது உள்ள அந்த புதிய ஏற்பாடை நிலைநிறுத்த முதலாவது கொடுக்கப்பட்டதை நீக்க வேண்டியதாக இருக்குது. அதான் பழைய ஏற்பாடு. பழைய ஏற்பாடு நீக்கினா தான் புதிய ஏற்பாடு வரும். அது மெல்கிசேதேக்கின் ஊழியம். இந்த நியாயப்பிரமாணத்துக்கெல்லாம் முந்தினது, இந்த லேவி முறைக்கெல்லாம் முந்தினது. அதனால் முதலாவது நீக்கி போடுகிறாரு. கர்த்தரே நீக்கிறாரு. கர்த்தரே நீக்கின பிறகு நீ எதுக்குடா தொங்கிக்கிட்டு முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்க? 10ஆம் வசனம், இயேசு கிறிஸ்துடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதினாலே அந்த சித்தத்தின்படி நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். நாம் புதிய ஏற்பாட்டுக்காரங்க, அதனால் பரிசுத்தமாக்க, முழு உலகமும் பரிசுத்தம், ஒரே பலிதான். ஆனால் பழைய ஏற்பாட்டில் அப்படி கிடையாது. அவன் வருஷம் வருஷம் நிற்பான், மாதந்தோறும் பலியிடுவான், மாதந்தோறும் வாக்குத்தத்தம் சொல்கிறான்ல. இப்போ மாதம் மாதம் இந்த மாதம் வாக்குத்தத்தம், இந்த வருஷம் வாக்குத்தத்தம், அந்த புத்தி தான் இது. அமாவாசை ஜபம், பௌர்ணம ஜபம், நடுநிச ஜபம், அப்படியேங்கப்பா இன்றைக்கி எவ்வளோ முட்டா பையங்க இருக்கிறாங்க. நிதந்தோறும் நிற்கிறவன் தான் பழைய ஏற்பாட்டுக்காரன். இவரோ 12 பாவங்களுக்காக ஒரே பலியை செலுத்தி என்றென்றைக்கும் தேவனுடைய வலது பாசத்தில் உட்கார்ந்து இனி தம்முடைய சத்துருக்களை பாதபடியாக்கி போடும் வரைக்கும் காத்து கொண்டிருக்கிறார். அதனால் ஏனெனில் பரிசுத்தமாக்கப்படுகிறவர்களை ஒரே பலியினாலே இவர் என்றென்றைக்கும் பூரணப்படுத்தியிருக்கிறார்னே இருக்கு. பழைய ஏற்பாட்டுக்காரன் பூரணர்கள் படலை, புதிய ஏற்பாட்டில் என்றென்றும் பூரணப்படுத்தியிருக்கிறார். இதை குறித்து பரிசுத்த ஆவியானவரும் நமக்கு சாட்சியாக இருக்கிறாருன்னே 15 இருக்குது, எபிரேயர் 10:15. அதனால் இத்தனைக்கு பிறகு நீ இப்போ பழைய ஏற்பாடை தூக்கி பிடிச்சின்னா நீ மனுஷனா? இந்த மெல்கிசேதேக்கு ஊழியம் தான் இன்றைக்கி கரண்டில் உள்ளது, இப்போ உள்ள ஊழியம். அந்த வகையில் இயேசு பிரதான ஆசாரியராக இருக்கிறார். லேவி ஊழியம் அகற்றப்படுது, முந்தினது அகற்றப்படுது, ஆரோன் முறை அகற்றப்படுது. புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து மெல்கிசேதேக்கின் முறையில் என்றென்றும் ஆசாரியராக இருக்கிறாரு. அந்த வகையில் நீங்களும் நானும் லேவியர்கள் இல்லை, புறஜாதியை நம்ம அங்கேருந்து நம்மை அழைச்சிருக்க. யூதரிலிருந்து மாத்திரமல்ல, புறஜாதியிலிருந்து நம்மை அழைச்சாரேன்னு பவுல் சொல்கிறான்.
சிலரை அப்போஸ்தலராக, சிலரை தீர்க்கதரிசியாக, சிலரை மேய்ப்பராக, சிலரை சுவிசேஷகராக, போதகராக நம்மை அழைச்சி பக்தி விருத்தி உண்டாக்க எபேசியர் 4:12-13 படி நம்மை அழைச்சி வச்சிருக்காரு. நம்முடைய அழைப்பு பார்த்திங்கன்னா வித்தியாசமாக இருக்கும். ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார், இல்லாதவைகளை தெரிந்து கொண்டார், இழிவானவைகளை தெரிந்து கொண்டார், அற்பமாக எண்ணப்பட்டவைகளை தெரிந்து கொண்டார், பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். 1 கொரிந்தியர் 1 அதிகாரம் 26 நீங்கள் படிங்க. ஏன்னா பழைய ஏற்பாட்டு ஊழியம் அப்படி கிடையாது. லேவி முறையில் தான் வரணும், வேறு எவனும் பக்கத்தில் நிற்கக்கூடாது. புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து அதை மாற்றினதுனால நீங்களும் நானும் தைரியமாக இன்றைக்கி வந்திருக்கோம். நாமெல்லாம் யார்? இப்போ நானெல்லாம் குறி சொல்கிற வம்சத்திலிருந்து, தெலுங்கு இனத்திலிருந்து அழைக்கப்பட்டிருக்கேன். அந்தகார இருள், குறி பேய் பிசாசிகளுடைய அந்த காரியங்கள், குறி சொல்லுகிற ஏவுகிற ஆவின்னு ஒரு ஆவி இருக்கு இல்லையா, அப்போ சொல்ல அந்த மாதிரி நிலைமையில் இருந்து என்னை அழைச்சிருக்காருன்னா, இப்போ சத்தியத்தை பேச வச்சுருக்காருன்னா, பழைய ஏற்பாடுக்காரன் அப்படி செய்வானா? அப்படி வந்தவனை அவன் அலோவ் பண்ணுவானா? அவன் விடுவானா? லேவி வம்சத்தை போக மற்ற வம்சங்களை அவன் அலோவ் பண்ணுவானா? அவன் வம்சத்திலே 11 கோத்திரங்களே ஒரு கோத்திரத்தை அவன் ஏற்றுக்குருவானா? அப்போ உங்களை என்னை எப்படி ஏற்றுக்குருவான்? அதனால் அதை தூக்கி பிடிக்காதீங்க. அந்த இது முடிஞ்சிருச்சு. ஆரோன் முறை முடிஞ்சு. நம்ம இயேசு கிறிஸ்து முறைமையின்படி புதிய ஏற்பாட்டு ஊழியர்களாக அழைக்கப்பட்டிருக்கோம். இந்த புரிதலோடு கூட யோசிங்க. நான் சொன்ன வசனங்கள்லாம் உங்களுக்கு தெரியும். திரும்ப திரும்ப யோசிங்க, தியானிங்க. மனுஷனுக்கு அடிமையாகாதீங்க, ஸ்தாபனத்துக்கு அடிமையாகாதீங்க, உங்கள் மூத்த போதகர்களுக்கு உங்களை கெடுத்த ஆளுகளை அடிமையாக்காதீங்க, ஃபாலோ பண்ணாதீங்க. வசனத்தை பிடிங்க, என்னையும் ஃபாலோ பண்ணாதீங்க. வசனத்தை பிடிங்க, சத்தியத்தை பிடிங்க. அந்த வகையில் நம்ம ஒன்று சேருவோம். புதிய ஏற்பாட்டு ஊழியர் ஐக்கியத்தை வலுப்படுத்துவோம். உலகமெல்லாம் இதை கொண்டு போவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நாளைக்கு சந்திக்கிறேன்.